அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய இயற்கை வழி தற்சார்பு வாழ்வியல் பயணத்தில் நம்ம இது வரைக்கும் எத்தனை பண்ணைகளை பார்த்துருக்கோன்னு நம்ம உங்களுக்கு தெரியும். முதல்ல நம்ம சாய்முரளி meera தம்பதியர் போலுவப்பட்டி கோவைக்கு போனோம். அருமையான பயணமாக இருந்தது. ரெண்டாவதாக தங்கவேலு ஐயா ஏஜி புதூரில் பார்த்தோம். அதுவும் மிகவும் அருமையான pannai. மூன்றாவதாக நம்மளுடைய பயணம் வந்து கொடைக்கானல் வத்தலகுண்டு அருகே அமைந்துள்ள நம்ம ராம்கண்ணன் ஐயாவுடைய பண்ணைக்கு தான் போகிறோம். இதுதாங்க அவங்க pannai. சாலை வசதியெலாம் அருமையாக இருக்குது. ரெண்டு பக்கமும். ஒரு பக்கம் பெரிய குளம் போகுது, ஒரு பக்கம் வந்து காற்று ரோடு அந்த பக்கம் போகுது. இது பேர், இந்த ஊர் பேர் வந்து ரங்கநாதபுரம். இதுதான் அவருடைய pannai. தொடர்ந்து பாருங்க. இது தாங்க தீக்குச்சி மரம். நிறைய மரங்களை வளர்த்துட்டு வர்றாங்க. இவங்க வந்து 100% இயற்கையான முறையில் தற்சார்பு வாழ்விற்கு தேவையான ஒரு காடு போன்ற ஒரு பண்ணையை உருவாக்குறாங்க. இங்கே அனைத்தும் இருக்கணும், வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் இருக்கணும்னு முயற்சி செய்கிறாங்க. ஐயாவை சந்திப்போம் வா.
இவர் தான் நாம் சந்திக்க வந்த ஐயா. ஐயா வணக்கம். இது கொஞ்சம்
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.
இதில் இன்னொரு மகிழ்ச்சியான தகவல் என்னென்னா, ராம்கண்ணன் ஐயாவோட பண்ணைக்கு எதிராகவே அவருடைய அண்ணன் தனசேகர பாண்டியன் ஐயாவோட பண்ணையும் அமைஞ்சிருக்கு. அதுவும் சில பல ஏக்கரில் அருமையாக இருக்குது. அங்கே சில வேலைகள்லாம் நடந்தது. வேப்ப மரம், சப்போட்டா மரம் அழகாக இருந்தது. நிறைய மரங்களை பார்க்கலாம் வாங்க. அருகாமையிலேயே கண்ணு கட்டின தூரத்தில் கொடைக்கானல் மலையை பார்க்கலாம் நம்ம. அதுவும் இரவு நேரங்களில் மகிழுந்து வாகனங்கள் போவது மிகவும் ரம்மியமாக இருக்குன்னு சொன்னார் ஐயா. இது ஒரு வறண்ட பூமி தான். ஆனால் மிகப்பெரிய விஷயம் என்னென்னா செம்மண் பூமி இது. நான் சொட்டு நீர் பாசனம் மூலம் நம்ம நினச்சதை நம்ம வளர்க்கலான்னு நினைக்கிறேன். நல்ல அழகான
அது அகத்தி இருக்குது, முருங்கை இருக்குது, சப்போட்டா இருக்குது, மாதுளை இருக்குது, பலா இருக்குது, அப்புறம் வாழை இருக்குது, வேப்ப மரம் இருக்குது, அந்த என்ன அந்த வெட்டி வேர் இருக்குது, திப்பிலி இருக்குது, இங்கே புளிய மரம் இருக்குது, தென்னை மரம் இருக்குது, அப்புறம் வேறு புதுசாக ஏதாவது நெல்லி இருக்குது, பப்பாளி இருக்குது, அப்புறம்
வெட்டியே இருக்குது. சென்னை.
தென்னை சொல்லியாச்சு, சப்போட்டா சொல்லியாச்சு. வேறு என்ன அந்த தீக்குச்சி சொன்னீங்க, என்ன அது? தீக்குச்சி செய்கிறது
புய்ய மரம், புய்ய மரம் அல்லது பெருமரம்.
பெருமரம். ஆமணுக்கு இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் ஆமணுக்குப்பா, பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. இதில் செய்கிறீங்களா? இதில் அந்த இது விளக்கெண்ணெய் செய்யணும் உண்மைதான்.
அதெல்லாம் செய்யருக்கு, எல்லாம் செய்யருக்கு.
பா நல்லா பெருசாக இருக்குது இந்த இது ஆமணக்கு.
இப்போ அதுக்கு ஆட்கள் வேணும்.
ஆ, நல்லா இருக்கா இது காய்? நல்லா இருக்குல்ல?
ம்.
என்ன பேருங்க இது? என்ன
இவர் கூட கேளுங்க, சும்மா கஞ்சி பொடி அவ்வளோதான்.
கஞ்சி பொடி. என்னென்ன கலந்துருக்கீங்க?
கலந்துருக்கிறது வந்து சிவப்பு கருப்பு கவுனி அரிசி,
ஆ. சரி.
மூங்கில் அரிசி,
மூங்கில் அரிசி முக்கியமாக. ஆ. ம்.
அப்புறம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மூட்டு வலி அதெல்லாம் இருக்கிறதுக்கு உளுந்து சேர்த்து சொல்கிறாரு.
ம். ம் ம். உளுந்து.
உளுந்து, கருப்பு உளுந்து, அதாவது தோல் நீக்காத உளுந்து
கருப்பு உளுந்து
இதில் சேர்க்கல, ஆனால் சேர்க்கலாம்.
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 சரி சரி சரி.
அப்புறம் அதே மாதிரி கோதுமை, இவங்க வீட்டில் பார்லி
ம் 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 ம்.
கோதுமை போட மாட்டாங்க.
சேர்த்துறாங்க, அது வேண்டாங்கிறாரு, பார்லி வேண்டாங்கிறாரு இவங்க வீட்டில்.
ஆ ஆ. ஓகே ஓகே. ஆ ஆ
அப்புறம் அதே மாதிரி இவங்க வீட்டில் கொள்ளு சேர்த்துறாங்க, கொள்ளு வேண்டாங்கிறாரு அவர்.
ஆ ஆ.
ஏன்னா சித்த வைத்தியர் அவருக்கும்
ம் ம் ம்.
இல்லைங்கய்யா, கொள்ளு ஏன் வேண்டான்னு
தெரிஞ்சுக்காது, அதனால.
இல்லை இல்லை, அவரு லிகமெண்ட் இருக்காது சொல்றாரு.
சொல்கிறோன்னா அதுக்காக சொல்கிறோங்கய்யா.
சரி சரி.
நம்ம நார்மலாக சேர்க்கலாம்.
ஐயா, இதில் கலந்துருக்கிறது மூங்கில் அரிசி, கருப்பு கவுனி அரிசி, ஆ.
மூங்கில் அரிசி, கருப்பு கவுனி அரிசி, அப்புறம் கம்பு சேர்த்திருப்பாங்க, கட்டாயமாக கம்பு சேர்த்திருப்பாங்க, உளுந்து சேர்த்திருப்பாங்க.
கம்பு கம்பு. ஆ. ம். உளுந்து 4.
ஆனால் அவங்கள கேட்டால் தான் நல்லது. இதைய ஃபைனலாக வச்சுக்க வேண்டாங்க,
ஆ, இந்த ஏலக்காய் கிழக்கு அந்த சைடு இதெல்லாம்
அவங்கள கேட்டு
அதெல்லாம் போட்டிருக்காங்க.
போட்டிருக்கு. உப்பு.
ஏலக்காய்,
ம்.
சுக்கு இதெல்லாம் போட்டிருக்காங்க.
சுக்கு, மிளகு, திப்பிலி அதெல்லாம் போட்டிருப்பாங்க காரத்துக்காக.
சுக்கு மிளகு. ம். அருமையாக இருக்குது.
நல்லா எனர்ஜி ஃபுட்டு,
வாரத்துக்கு 3 நாளாவது சாப்பிட்லாம் இல்லை வீட்டில்?
எனர்ஜி. வாரத்துக்கு 3 நாள் தினமும் சாப்பிடலாம், தினமும் சாப்பிடலாம்.
டெய்லி சாப்பிட்லாம்.
அருமையாக இருக்குது.
நான் மதிய உணவே இதை தான் நான் எடுத்துட்டு இருந்தேன்.
Super super. இயற்கை வாழ்வியல் அது கண்டிப்பாக நம்ம பயன்படுத்தணும்.
மதிய உணவாக நான் இதைத்தான் எடுத்துட்டு இருந்தேன்.
ம் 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 ம்.
காலையில் வந்து பழம், தேங்காய், மதியம் ஒரே ஒரு மாதுளை, இந்த இரவு ஒரே ஒரு மாதுளை, மதியத்துக்கு இதைத்தான் எடுத்துட்டு இருந்தேன்.
ஆஹா. ம்.
நம்ம ராம்கண்ணன் ஐயாவோட பண்ணையில் மொத்தம் 3 நாட்கள் தங்கியிருந்தேன். மகிழ்ச்சியான நாட்கள். 2வது நாள் இனிமையாக தொடங்கியது. தோட்டத்தை பார்வையிட்டோம். எல்லா செடிகளுக்கும் தண்ணி விட்டோம். பூச்செடிகள்லாம் வச்சுருந்தாங்க. நிறைய மரங்கள் மட்டும் இல்லை, மூலிகை செடிகள், வீட்டுக்கு தேவையான காய், குறிப்பாக சில பூச்செடிகள். ஏன்னா அந்த பூச்சி தாக்குதலை கட்டுப்படுத்தணும்னா அதெல்லாம் தேவைப்படும்.
நிறைய பேர் சொல்கிறாங்க வேளாண்மை, விவசாயம் நிறைய பேர் சொல்கிறாங்க.
ம் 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 ம்.
நான் வந்து பண்ணைய முறை, உயிரும் பெருகணும், அதில் நாம் எப்படி வாழறது அப்படிங்கிறத கற்றுக்கிறது தான்.
பண்ணைய முறை. ம் ம். அது முதல் தத்துவம். நீங்கள் உங்களுடைய இது.
இதுதான் முதல் தத்துவம்.
ஆ ஆ.
அதாவது உயிரி பன்மய நுட்பவியல் பண்ணையம், பண்ணையம்னு தான் நான் சொல்கிறேன்.
ம் ம்.
அதில் வந்து ஆய்வு, இது இப்படி செஞ்சால் நல்லா இருக்குமா, அப்படி செஞ்சால் நல்லா இருக்குமா, ஆய்வுங்கிறது வந்து ரிசர்ச் தான்.
ஆ ஆ. ரிசர்ச் தான்.
இது யார் வேணாலும் பண்ணலாம், பெரிய படிப்பாளி தான் பண்ண முடியும்.
ம்.
ஆ.
அதில் என்னென்ன உறிஞ்சுது, என்னென்ன எடுக்குது அப்படின்னு தெரிஞ்சு நிர்வாகம்.
ம். நிர்வாகம்.
இப்போ நான் என்ன மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறேன் இங்கே, இந்த சூழ்நிலைக்கு ஏற்ற பண்ணைய முறை எது அப்படிங்கிறத வந்து இதில் நாம் எவ்வளோ வச்சுக்கிறோம், நம்மளால் எவ்வளோ முடியும், நம்மளுக்கு எவ்வளோ ஆள் இருக்கிறாங்க, உதவி செய்கிறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க, இந்த மாதிரி எல்லாம் அதை இது பண்ணணும்.
ம். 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 ம்.
இது வந்து வந்து நிர்வாக முறையில் வந்து நிர்வாகத்தில் இது இந்த பயிரை வச்சுக்கலாம், இந்த உயிரினங்களுக்கு நம்மளுக்கு துணையாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நிர்வாகம்.
ம். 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 ம்.
தற்சார்பு முதல்ல நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு தேவையான பொருள்களை நம்மளுக்கு வேணுங்கிற உணவுப் பொருள் நாம் முழுசாக நாமளே எடுத்துக்கலாம் ஒரு பண்ணை தொழில்முறை அப்படிங்கிற போது அதுக்கான தற்சார்பு வேலைகளுக்குள்ளே நாம் போகணும்.
ம். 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 ம்.
முடியல, தற்சார்பில் இருக்க முடியலைங்கிற பொருள்களுக்கு மட்டும் பண்டமாற்று முறையாகவோ அல்லது எளிமையான கொடுக்கல் வாங்கல் அப்படி இருக்கலாம்.
ஆ. கொடுக்கல் வாங்கல். ஆ.
அது வந்து தற்சார்பு அவசியம்.
சரி, சரி.
அதுக்கு அடுத்தது வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா விரிவாக்கம்னு சொல்கிறேன்.
விரிவாக்கம்.
விரிவாக்கம்ங்கிறது என்னென்னா, ஒரு கருத்து எங்கிட்டயே தேங்கி இருக்கக்கூடாது, இந்த கருத்து வெளியே போகணும்.
ம்.
இப்போ நீங்கள் செய்கிற வேலை அதுதான்.
இதுதானே சேவை. நீங்க பண்றது தான் சேவை. 4 பேருக்கு போய் சேரணும்.
இல்லை, நீங்கள் பண்ணுறது அதுதான்.
ஓ!
விரிவாக்கத்துக்கு எனக்கு உதவுறீங்க, நீங்கள் 4 பேர்த்துக்கு கொண்டு போய் சேர்த்துறீங்க.
ஓ! ஓ! 4 பேருக்கு. ஆ. அந்த பறவைகள் எப்படி சாப்பிட்டுட்டு எச்சத்துல விதைய போடுதோ.
அந்த மாதிரி விரிவாக்கம். இது விரிவாக்கம்.
ஆ.
என்னுடைய கருத்துக்கள் உங்களுக்கு வருது, உங்களுடைய கருத்துக்கள் எனக்கு வருது.
ஆ. ஆ.
சூழலை பார்க்குறோம், விரிவடைஞ்சு இதை பார்க்குறோம்.
ஆ. ஆ. ஆ.
விரிவாக்கம்.
விரிவாக்கம்.
இந்த மாதிரி நம்ம மனித சமுதாயத்தை சீர்திருத்தணுங்கிறது என்னுடைய எண்ணம்.
அருமை, அருமை. ஆ.
அப்போ மொத்தமாக நுட்பவியல் பண்ணையம், ஆய்வு, நிர்வாகம், தற்சார்பு, விரிவாக்கம், சமுதாய சீர்திருத்தம், இந்த ஒரு 5 கோட்பாடுகளோட இதுக்கு மெயினாக என்ன நான் எது வைக்கிறேன் அப்படின்னாக்கா, உரு பசியும் ஓவா பிணியும் செருவகையும் சேராது இயல்வது நாடு.
உயிர். ம். ஆ. ஆய்வு, நிர்வாகம், தற்சார்பு வாழ்வியல், சமுதாய சீர்திருத்தம். ஆ. ஆ. ஆஹா. ஆ. ஆஹாஹா.
இப்போ நாம் நாட்டை சிந்திச்சு இன்னைக்கு திருத்த முடியுமா? ஆனால் வீடுகள் உருவாக்கலாம் தானே, ஒரு சின்ன அளவில் வீடுகள் உருவாக்கலாம்.
ம். ம். ஆமா, ஆமா. ம், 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 ம்.
இதுதான் என்னுடைய குறிக்கோளாக இருக்குது.
ம்.
அவருடைய பண்ணையை சுற்றி பார்த்த பிறகு அங்கே வந்து தென்னையும் மாங்காவும் போட்டிருக்காங்க. அங்கே இன்னும் சில வேலைகள் செய்ய வேண்டியது இருக்குது. அதை பார்த்துட்டு திரும்பி வீட்டுக்கு வந்தோம். அவர் அண்ணனோட பேசிக்கிட்டு இருந்தோம். அவருடைய அண்ணனுடைய பண்ணை வந்து எதிர்ப்புறத்தில் இருக்குது. அங்கே சில வேலைகள் ஜேசிபியை வச்சும் சில புனரமைப்பு வேலைகள், அவங்க அப்பா கட்டின வீட்டில் பார்த்திங்கன்னா சில வேலைகள்லாம் கொத்தனார் வச்சு பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த மலைகள்லாம் போய் சுற்றி பார்த்தோம். அப்போ திரும்பி வந்து சில நாவப்பழ கன்றுகளை நட்டு மகிழ்ந்தோம். ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தரும் வரும்பொழுது இதுமாரி செய்யும் பொழுது ஞாபகார்த்தமாக இருக்கும், நம்மளுக்கு ஒரு ஈடுபாடு இருக்கும், ஒரு இந்த பண்ணை மேலே ஒரு அன்பு இருக்கும். மறுபடியும் மறுபடியும் வரத்துக்கு வாய்ப்பு அதிகம். இந்த மாதிரி குழியை தோண்டி வச்சு தண்ணியை ஊற்றி அதுக்கு தேவையான உரங்கள், இயற்கை உரங்கள், அந்த தேங்காய் நார், அப்புறம் சாண உரம், அப்புறம் இந்தமாரி இன்னும் சில விஷயங்கள்லாம் போட்டு அருமையாக நானும் ஐயாவும் சில நவப்பழ கன்றுகளை நட்டு மகிழ்ந்தோம். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விட்டோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பொழுது போக ஆரம்பிச்சது. மறுபடியும் ரெண்டு ஃபார்ம்லேயும் மாற்றி மாற்றி போய் பார்த்துட்டே வந்தோம். அப்புறம் ஒரு வழியாக அன்றைய பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக நிறைவுற்றது.
These brothers my guys, know that we fly, know that they ride or die. Why they wanna move like that? Why you want gone? Why you want act like that? Why you play hard? No rush, go on, move dumb. Back and forth, push and shove. Make your
நண்பர்களே, இப்படியாக இரண்டாவது நாள் நம்மளுடைய ராம்கண்ணன் ஐயாவின் இயற்கை தற்சார்பு வாழ்வியல் பண்ணையில் மிகவும் சிறப்பாகவும் பசுமையாகவும் இனிமையாகவும் நிறைவுற்றது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நம்ம நடைமுறை வாழ்க்கையில் இல்லாத சில பல விஷயங்கள்லாம் நம்ம அங்கே நம்ம அனுபவிக்கலாம்.
இங்கே நான் சந்தித்தது திரு சட்டையணியா சாமியப்பன். அவர் ஒரு இயற்கை விஞ்ஞானின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அனுபவங்கள், அறிவு. அவருடைய ஒரு நேர்காணல் மிகவும் சுவாரஸ்யமான நேர்காணல் அடுத்தடுத்து வருது. மறக்காமல் அதையும் கேளுங்க. நம்ம ராம்கண்ணன் ஐயாவோட அண்ணன் திரு தனசேகர பாண்டியன் அவர்களும் இந்த பண்ணைக்கு எதிராக சில பல ஏக்கரில் இயற்கை விவசாயம், இயற்கை பண்ணை அமைக்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கார். அவருடைய குடும்பத்தையும் கூட்டி வந்தார் மூன்றாவது நாள் அன்னைக்கு. மிகவும் அன்பான அழகான குடும்பத்தை வச்சுருக்காங்க. இவங்களும் கூடிய சீக்கிரம் பண்ணை வாழ்க்கைக்கு, இயற்கையான பண்ணை தற்சார்பு வாழ்க்கைக்கு வரணும்னு நம்ம இயற்கையை வேண்டிப்போம். நல்ல மண்ணுங்க, மண் வந்து தரமான மண். அந்த வீட்டுக்குள்ளே, அந்த பண்ணைக்குள்ளே பார்த்தீங்கன்னா அண்ணன் அவரும் வந்து சில வேலைகள், இந்த ஒரு வீட்டை புனரமைக்கிறது, அப்புறம் அந்த ஜேசிபி வச்சு கொஞ்சம் போயிட்டு வர்றதுக்கு வசதியாக மண்ணை சரி பண்ணுறது, முள்ளெல்லாம் இருக்கும் சின்ன சின்ன முள் செடியெல்லாம், அதெல்லாம் சரி பண்ணி மேலே குடி தண்ணி வசதி, வந்து போனால் தங்குறதுக்கு தண்ணி வசதி, செப்டிக் டேங்க் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். நம்மளும் வந்து ஒரு சில மணி நேரங்கள், காலையில் ஒரு மணி நேரம், இல்லை சாயந்தரம் ஒரு மணி நேரம், ரொம்ப கம்மியான நேரம் தான் நாங்கள் வேலை செஞ்சோம். நீங்கள் பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். நன்றி.
இப்போ தன்னார்வலர் சும்மா வெங்கடேசன் அவர்கள் மிக கடுமையாக உழைத்து கொண்டிருக்கிறார்.
இப்படி நெற்றி வேர்வை பூமியில சிந்தணும்.
நெற்றி வேர்வை பூமியில் சிந்த தன்னார்வமாக மிகச் சிறப்பாக ஒரு வரப்பு அமைத்து கொண்டிருக்கிறார் நீர்ப்பாசனத்துக்காக. அப்படி இப்படி தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். வாருங்கள், கலந்துரையாடுவோம், கொஞ்சம் வேலை செய்வோம், கொஞ்சம் என்ன நல்லா முடிஞ்ச வரைக்கும் வேலை செய்வோம். அதே சமயத்தில் நீங்களும் பயன்பெறலாம், நாங்களும் பயன்பெறலாம். இதுதான் தன்னார்வ வேலைகள்னு சொல்கிறது.
இயற்கை வாழ்வியல் பண்ணையில் இருக்கோம் நாங்கள். வந்து இந்த மலையை பாருங்கள். இதுக்கு பேர் கரடுன்னு பேர், சின்ன மலை. இது பக்கத்துலையும் பார்த்தீங்கன்னா அங்கே திரும்பி பாருங்க, அதெல்லாம் கொடைக்கானல் மலைங்க. கொடைக்கானல் மலை, ஊட்டி மாதிரி கொடைக்கானல் மலை.
pannai உரிமையாளர் வந்து திருவாளர் ராம்கண்ணன் அவர்கள்.
ஆ ஆ ஆ ஆமாம்,
அவருக்கு இந்த இடத்துல ஒரு 2.5 ஏக்கர் இருக்குது.
சரி.
அதாவது இயற்கை சார்ந்த, இயற்கையை தான் நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ஓ, ஆ ஆ
இயற்கை சார்ந்த பஞ்சபூதங்கள் சார்ந்த வாழ்வியல் பண்ணையாக இதை மாற்றப் போகிறோம்.
சரி.
இது பிற்காலத்தில் ஒரு பயிற்சி பண்ணையாகவும் அமையலாம்.
ம் ம் அருமை.
இங்கே வந்து ஒரு என்னுடைய மெயினான நோக்கமே இரு பசியும் ஓவாப்பினியும் செருபகையும் சேராது இயல்வது நாடுன்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்
நான் அதை வந்து நாடை பற்றி யோசிச்சோம்னா முடியாது, அதனால அந்த நாடுங்கிற இடத்துல வீடுன்னு போட்டுட்டேன்.
ஆமாம். ம் ம்
இரு பசியும் ஓவாப்புனியும் செருவகையும் சேராது இயல்வது வீடு அப்படின்னு மாற்றியாச்சு.
ம் ஓஹோ. ஆஹா.
மாற்றிட்டு இந்த வீட்டை உருவாக்குறோம்னு வச்சுங்களேன்.
ம் ஆ
இது வந்து என்னுடைய pannai திட்டத்தில் பண்ணைன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஆ ஆ.
உயிரி பன்மய பண்ணையம் அப்படின்னு சொல்லுவேன்.
ம் ம்
அந்த உயிரி பன்மய பண்ணையத்தில் ஆய்வு அப்படின்னு ஒரு அம்சம் இருக்குது.
ம் ம் சரி.
எதை எடுத்தாலும் ஒரு ஆராய்ச்சி கண்ணோட்டத்தோடு கொண்டு போகிறது.
ஆ. ம் ம் ம்
ரெண்டாவது வந்து நிர்வாகம்.
ஆ
அது நிர்வாகங்கிறது நாம் இந்த இடத்துல எப்படி இருக்குது, என்ன நீர்வளம், என்ன மண் வளம், எவ்வளவு நம்மளுக்கு ஆட்கள் கிடைக்கிறாங்க, பணியாளர்கள் இல்லை நண்பர்கள் எப்படி கிடைக்கிறாங்க, அவங்கள வச்சு எப்படி இந்த பண்ணையை வந்து நிர்வாகம் பண்ண போகிறோம், எந்த மாதிரி உயிரினங்கள் வேணும், எந்த மாதிரி பயிரினங்கள் வேணும், எந்த மாதிரி மரங்கள் அப்படிங்கிறது திட்டமிடுறோம்.
ஆ ஆ ஆ ஆ. ம் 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 ம்ஹும். சரி. ம் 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 ம்
இது நிர்வாகத்தில் வருது. அடுத்து தற்சார்பு. கட்டாயமாக இது ஒரு உணவு காடாக இருக்குது.
ம் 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 ம்.
பழங்கள் இருக்கும், காய்கறிகள் இருக்கும், கீரைகள் இருக்கும், கோழி இருக்குது, கொஞ்சம் நஞ்சம் ஆடுகள் கூட இருக்கலாம்.
ஆமாம். ம் ம் ம்ஹும். ம் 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 ம்.
அப்படி இது ஒரு உயிரி பன்மய பண்ணையமாக அமையுது.
சரி.
அப்போ இதை வந்து நாங்கள் விரிவாக்கம் பண்ணுறோம். எப்படி விரிவாக்கம் பண்ணுறோன்னா, என்னுடைய செய்திகள் இந்த மாதிரி ஊடகங்கள் வாயிலாகவும் நண்பர்கள் வாயிலாகவும் வெளியே போகுது.
ம் ம் ம். ஆ ஆ.
அடுத்த கட்டமாக அந்த விரிவாக்கம் போகிற போது நாங்களும் தெரிஞ்சுக்க வேண்டியதை நண்பர்கள் வாயிலாக என்னென்னு தெரிஞ்சுக்கணும்.
ம்.
விரிவாக்கம்னா ஒருதலை பட்சமாக இல்லை, நான் சொல்கிறது மட்டுமே நீங்கள் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை.
ஆ ஆ. ம் ம்
நீங்கள் சொல்கிறது நல்லது இருந்தால் நானும் எடுத்துக்கலாம்.
ம் ம் ம்
அப்படி விரிவாக்கம். அடுத்தது இந்த வழியில இந்த சமுதாயத்தை சீர்திருத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரி.
ம் ம்
இந்த பண்ணைக்குள்ள ஒருத்தர் வந்து ஒரு 10 நாள் இருந்துட்டு சும்மாலாம் இருக்க முடியாது.
ம்
ஒரு ஏதாவது அவருக்கு அவங்கனால முடிஞ்ச வேலை இது மாதிரி வந்து தனக்கு விருப்பப்பட்ட வேலைகளை செய்யலாம், கலந்துரையாடலாம்.
ம் ம் ம்.
அந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு வெளியே போகும்போது ஏதோ ஒரு நோய் நொடியோட ஒரு உடல் உபாதையோடு வந்தாருன்னா வெளியே போகும்போது திருத்தமாக வெளியே போகும்.
ஆ. ஆமா.
அந்த மாதிரி ஒரு எண்ணங்களோட இது செயல்படுத்துகிறோம்.
அமைப்பு. ம் ம். தரங்களுக்கு மன்னிக்கணும். ஐயாவை பத்தி நான் ஒரு சில வார்த்தைகள் சொல்லி ஆகணும்.
சரி.
என்னன்னா, ஐயா வந்து எளிமையானவர், இனிமையானவர். பழகுவதற்கு எளிதில் நம்ம வந்து அவரை பழகிடலாம். ஏன்னா அவருக்கு வந்து காசோ பணமோ அதிகாரம் அதெல்லாம் ஒன்றும் ஒரு வெங்காயமும் உரிக்க தேவையில்லை. உங்களுக்கு தேவை இயற்கை மீது ஒரு காதல், ஒரு அன்பு, ஒரு ஆர்வம் இருந்தால் போதும். ஐயாவை நீங்கள் கைபேசி தொடர்பு கொண்டு எந்த சந்தேகம் வேணால் கேட்கலாம். அவர் கூட இணைந்து பணியாற்றலாம்.
மிகவும் நல்லவர். இவருடைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆளுமைகள்லாம் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஐயா நீங்களே சொல்லுங்க, நம்மாழ்வார் சொல்லலாம்.
முதல் நம்மாழ்வார். அதுக்கு முந்தி முதல் முதல் நான் வந்தது இந்த வாழ்க்கை மாற்றம் என்ன ஏற்பட்டதுன்னா, இந்த கோயில் உருவ வழிபாடு இதுல இருந்துட்டு இருந்தவன் அதில் ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன், சரி இதுக்கு மாற்று என்ன, ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கணும்னா மாற்று யார் அப்படின்னு பார்க்குற போது அப்போ வந்து வேதாத்திரி மகரிஷியை அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா
வேதாத்திரி மகரிஷியோட அவர் போகிற இதுகளுக்கெல்லாம் போய் இணைகிறேன்.
ஆஹா ஆஹா ஆ ம் ம்
இணைஞ்சு அங்கங்கே அவர் கூட்டம் நடக்கிற இடத்துக்கெல்லாம் போவேன்.
ஓஹோ ஆ ஆ ஆஹா
அப்படி போகும்போது அது ஒரு மாற்றம். அப்புறம் நிறைய சின்ன வயசுலேருந்தே உடல் உபாதைகள் அதிகம்.
ஆ ஓஹோ Okay okay okay.
அதுக்காக என்ன பண்ணுனா தேடுதல் இருக்கிற போது அலோபதியில் அது முற்றிலுமாக குணமடைகிறதே இல்லை.
ஆ ஆ இல்லை.
போகும் வரும் போகும் வரும், இது ஒரு பெரிய தொந்தரவாகவே இருந்துட்டு இருந்தது.
ம் ம் ம்
அப்போ அந்த 1980களில் வாழ்க்கையில் புரட்டி போட்ட ஒரு பெரும் மாற்றம்.
ம் ம்
அப்போ வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா, சிவசைலத்தில் புலவர் ராமகிருஷ்ணன் இருந்தார்.
ம் ஓ, புலவர் ராமகிருஷ்ணன்.
அவர் ஆமாம், அவர் வந்து நேச்சுரோபதி அப்படின்ட்டு இயற்கை வாழ்வியலை முழுமையாக கொண்டு போகணும்னு அவர் அங்கே இது பண்ணிட்டு இருந்தார்.
ம் ஆஹா ஓ ஓ ஓ
அவர் எழுதின ஒரு சிறு புத்தகம் வந்து என் கை கிடைச்சிது, நோயின்றி வாழ முடியாதான்னு.
அருமை. ம்
சரி அவரை பார்க்கணும்னு அங்கே போனேன்.
ம்
அப்புறம் சேவாப்பூருங்கிற இடத்துல, சேவாப்பூர் அப்படிங்கிற இடத்துல இது பக்கம் அந்த வையம்பட்டி அந்த பக்கத்தில் அங்கே வந்து கடவூர் பக்கம் அங்கே வந்து ஒரு பெல்ஜியம் அம்மா, ஆமாம், அவங்க பேர் லியோ
சோலாப்பூர், சேவாப்பூர். ஆ ஓ ஓ ஓ ம் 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 ஓஹோ, பெல்ஜியம். ம் லியா பிரபு. ம் ம் ஆ
பிராவோ. அவங்க வந்து ஒரு ஒரு கிராமத்தை அங்கே உருவாக்குனாங்க. சேவாப்பூர்னு ஒரு கிராமத்தை உருவாக்குனாங்க.
ஓ ஓ இன்னும் இருக்குப்பா.
இருக்கு இருக்கு.
ஓஹோ, எந்த மாவட்டம் இது?
ஏன்னா அவங்க இல்லை, அது இப்போ கரூர் மாவட்டம், முந்தி திருச்சி மாவட்டத்தில் இருந்தது.
கரூர். சரி சரி சரி.
அப்போ அது என்னாச்சுன்னா, யாருமே ஒருத்தர் வந்து அதை உருவாக்குறவர் போன பின்னாடி அதனுடைய செயல்பாடுகள் சரியாக போகிறதில்ல.
ம்
மக்கள் வந்து அந்த ஒரு அந்த மனோ நிலைமையில் இல்லை, அருந்து சம்பாத்தியம் அது இதுன்ட்டு அவங்க வந்து முழுமையாக சேவை மனப்பான்மையோடு பணியாற்றினாங்க.
ம் அந்த வீரியம் அங்கே நீர்த்து போயிடுது. ஆ ஆ ஆ ஓஹோஹோ.
அவங்களோட இணைஞ்சு 2-3 தடவை போய் 10 நாள் 20 நாள் அவங்களோட வாலண்டியர்னு சொல்லுவாங்க இல்லையா, தன்னார்வலர்களாக போய் வேலை செஞ்சுருக்கிறேன்.
ஆ வாலண்டியர், தன்னார்வலர்கள். ஆ ஐயப்பா.
நிறைய மாற்றங்கள் 1980 வாக்குகளில் நிறைய மாற்றங்கள்.
சரி. ஆ ஆ
அப்போ இந்த சூழல், நொய்யலாறு பிரச்சனை,
ஆமாம்.
தண்ணி கெடுது.
ஆ
அப்போ அந்த சமயத்தில் தான் நான் வந்து இப்போ பள்ளி படிப்பு முடிச்சுட்டு கல்லூரிக்கும் இடைப்பட்டதாக அந்த பியூசின்னு ஒன்று சொல்லுவாங்க, ப்ரீ யூனிவர்சிட்டி கோர்ஸ்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதில் கால் வைக்கிறேன், தவறி விழுந்துட்டேன்னு வச்சுக்கோங்க.
ஓ ஓ ஓ
நீ நம்மளுக்கு படிப்பு வேண்டாம் அப்படிங்கிற போது, ஆனால் அந்த காலகட்டங்களில் என்ன கிடைக்குதுன்னா விர்ச்சுவல் வாட்டர் கன்சம்ஷன் அப்படின்ட்டு ஒரு இது கிடைக்குது.
ஆ ஓ ஆ ம் ம் ம்
அதாவது மறைநீர் உபயோகம்.
மறைநீர்.
ஆமாம், மறைஞ்சிருக்கிற தண்ணி உபயோகம்.
ம் ம் ஓகே ஓகே.
அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட போது, ஆமாம், இவ்வளவு கோடான கோடி வருஷமாக ஒரு நொய்யலாறு ஓடிட்டு இருக்குது.
ஆ ஆ
எங்கள் தாத்தா காலத்தில் அது நல்லா இருக்குது, நல்ல நதியாகவே ஓடிட்டு இருக்குது.
ஆ சரி.
எங்கள் அப்பா காலத்தில் கொஞ்சமாக கெட்டது, எங்கள் காலத்தில் ரொம்ப ஏன் கெட்டது அப்படிங்கிற போது தான் எனக்கு கிடைச்சது என்ன கிடைச்சதுன்னா, இந்த நுகர்வு கலாச்சாரம் தான் இவ்வளவு இயற்கை சீரழிவுகளுக்கும் காரணம்னு தோணுச்சு.
ம் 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 ஓ ஓ ஓ நுகர்வு, கன்சம்ஷன்.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ ஆ
அப்போ நான் வந்து மிக்க ஆடம்பரத்தில் இருந்தவன்.
ம் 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 ம்
அப்போ யோசிச்சு யோசிச்சு இயற்கை சூழல் பாதுகாப்பு இயக்கம்னு ஒன்று உருவாக்கிட்டு ரேடியோவில், டிவியில், பத்திரிகைகளில் பேட்டி கொடுக்கறது, அந்த மாதிரி செயல்பாடுகள் இருந்தேன்.
ம் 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 ம்
அப்புறம் அது எப்படி சரி பண்ணுறதுங்கிற போது இயற்கை சூழல் பாதுகாப்பு இயக்கம்னு வச்சுட்டு சின்ன சின்ன போராட்டங்கள் நடத்தினேன்.
ம்
அதெல்லாம் ஒன்றும் சரியாக வரல.
ம் ம் ம்
சரி, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அடிநாதம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஆணி வேரெல்லாம் அடிநாதம்.
ஆமா. ம் வேறு. ம்
இதுக்கு திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி நோய் நாடி நோய் முதல் நாடி அப்படின்னு பார்க்குற போது ஆடம்பரம் தான் இதுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணம்.
ம் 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 ஆடம்பர வாழ்க்கை,
ஆடம்பர நுகர்வு தான் இதுக்கு முக்கியமான காரணம்னு எனக்கு புரிஞ்சுது.
ம் ம் ம்
உடனே நான் என்ன பண்ணேன்னா, சரி நாம் ஆடம்பரத்தில் இருந்துட்டு நாம் வந்து பேண்ட் ஷர்ட் போடுறோம், பாலியஸ்டர் போடுறோம், செயற்கையில ஆடைகள் போடுறோம், இதனால தான் தண்ணி கெடுது.
ம் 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 ஓ ஆ ஆ
சாயம் போடுறோம், செலவு போடுறோம், இதனால தான் நான் தண்ணி கெடுது. இது போட்டுட்டு நான் தண்ணி கெடக்கூடாதுன்னு நான் எப்படி சொல்கிறது,
<laughs> எதிர்மறையான சிந்தனை உள்ளதா?
அது சரியில்லை அப்படின்ட்டு சரி இதுலேருந்து நான் வெளிவரணுங்கிற போது தான் அப்போ காந்தி படம் போட்ட நோட்டு தான் நாம் பயன்படுத்துகிறோம்.
ஆ ஆ
இப்போ காந்தி வந்து ரெண்டு உடையோடு தான் இருக்கு.
ஆ
ஐயா அவர் மாதிரி நாம் வாழ்ந்தேன்னா
ஆனா ஐயா, காந்திக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு நீங்க ஒருவர் தான் இந்த உலகத்திலேயே சட்டை இல்லாம இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு. ஆ ஆ ஆ
இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அது நான் மட்டுமே அந்த இதுக்கு உரிமை கொண்டாட முடியாது.
ஆ
ஆனால் நான் வந்து என்ன சொல்றேன்னா, ஆடம்பரமாக வாழ்ந்துட்டு ஆடம்பரத்தினுடைய உச்சத்தை போய் பார்க்கணும்னு வாழ்ந்துட்டு எளிமைக்கு திரும்பினது எங்கள் வீட்டுக்கு பிடிக்கல, நட்பு வட்டத்துக்கு பிடிக்கல, சொந்த பந்தங்களுக்கு பிடிக்கல, சமுதாயத்துக்கு பிடிக்கல, இவன் என்ன இப்படி பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி பார்த்தாங்க.
ஆ ஆ ஆ ஓ ம் ம் ஆ ஆ ஆ புரியுது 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 புரியுது. சரி சரி. ஆ ஆ
சரி, யார் என்ன பண்ணாலும் நான் இப்படி தான் வாழ்வேன்னு முடிவெடுத்துட்டேன்.
சரி சரி சரிங்க.
அந்தபடி வாழ்ந்துட்டு இருக்கேன்னு வைங்க.
நம்ம நம்ம ராம்கண்ணன் பண்ண ஐயாவுக்கு உதவி பண்ற மாதிரி நம்ம ஏதாவது செய்திகள் சொல்லுங்க.
எளிமையாக
மக்களை வர வைக்கணுமா?
செய்திகள் நிறைய வரல, தாராளமாக வரல.
இந்த இயற்கை ஆர்வலர்கள் வாங்க, தங்குங்க.
நீங்கள் வந்து ஒரு பொருள் நோக்கத்தோட வரக்கூடாதுங்கிறத என்னுடைய முதல் இது.
ஆ ஆ
வர்றீங்க, உங்களுக்கான உணவு கிடைக்கும்.
இல்ல, இப்ப ஒரு நோயோட வர்றாங்க, அது ஒரு எதிர்பார்ப்பு தானே.
நோயோட வந்தாலும் சரி, அது ஒரு எதிர்பார்ப்பு தான், இல்லைன்னு சொல்ல.
ஆ ஆ
நோயோட வந்தாலும் நீங்கள் நோய் இல்லாமல் திரும்பி போறதுக்கான நான் அனைத்து இப்போ நீங்கள் காலையில் சாப்பிட்டீங்க, மூலிகை தேநீர், எளிமையான உணவு கிடைக்கும், மூலிகை தேநீர் கிடைக்கும்.
சரி சரி சரி. அதாவது எளிமையான உணவு கிடைக்கும், இயற்கை உணவு கிடைக்கும். ஆமா.
அதை வச்சே நீங்கள் உங்கள் உடல் நலத்தை ஒரு 15 நாள் 20 நாள் இருந்தீங்கன்னா ஒரு திருப்தி தெரிய.
ஆ இருந்து ஆமா.
நீங்கள் அந்த மாதிரி அங்கே போய் இருக்கணும்.
ஆ
திருப்பியும் நீங்கள் அங்கே போய் பழைய வாழ்க்கைக்கே போனீங்கன்னா அது முடியாது.
உங்க விருப்பப்பட்டதை கொடுக்கலாம் இல்லையா?
ஆமாம் ஆமாம், விருப்பப்பட்டதை நாங்கள் வந்து இவ்வளோ கொடு அவ்வளோ கொடுன்னு கேட்டு வாங்க மாட்டோம்.
கேட்க மாட்டீங்க.
நீங்கள் வந்து விருப்பப்பட்டதை ஒரு உண்டியல் மாதிரியோ அல்லது ஏதோ ஆர்வம் இருக்கிறவங்க சரி இவங்க வந்து உண்மையாகவே சேவை மனப்பான்மையோட செய்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க, உதவி செய்யலாம், நிறையா கூட உதவி செய்யலாம்.
ஆமா, இயற்கை மீது உண்மையான ஆர்வம் இருக்கணும். வந்து 10-15 நாள். ம் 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 ஆமா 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 ஆமா.
ஏ அது உங்களுடைய விருப்பம். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு திட்டமிடலில் போயிட்டுருக்குது. இது மட்டும் இல்லை, எதிர்த்த pannai அதையும் கூட காட்டுங்க.
சரிங்கய்யா சரிங்க. ஆ ஆமா, எழுத்த pannai ஒன்று இருக்கு, அவருடைய சகோதரரோட இது.
பண்ணை தான் அவங்க சொந்தம். அது அவரும் கூட இப்போ இந்த மாதிரி சிந்தனைக்கு வந்துட்டார்.
ஆ ஆ சரி சரி சரி.
இப்போ என் கூட வந்து 10 நாள் இருந்ததில் இந்த மாதிரி சிந்தனைக்கு வந்துட்டார்.
ஆ அருமை அருமை.
அப்போ இது ரெண்டுமா சேர்ந்து பக்கத்தில் கரடு இருக்குது, ஒரு ட்ரெக்கிங் போகலாம், ஒரு இல்லை இங்கே வேலை செய்ய பிடிக்கலன்னா அங்கே போய் காடுகள் உருவாக்குறதுல ஏதாவது வேலை செய்யலாம்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ
எனக்கு பெரும்பாலும் விதை தூவுறது தான் எனக்கு பிடிக்கும்.
சரி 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 சரி.
வர்றவங்க விதையோட கூட வரலாம், ஏதாவது விதைகள் கொண்டு வந்து அதை பண்டை மாற்று கூட இல்லை, விதையோடு வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான விதைகள் இங்கே ஏதாவது இருந்துன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம்.
ஆ பண்டமாற்று முறை நீங்க சொன்ன. ம் ஆமா.
அந்த மாதிரி எல்லாம் நிறைய அம்சங்களோட அந்த சிந்தனைகளோடு வேலை செய்கிறோம்.
சரி சரி சரி.
வாருங்கள் வாழ்வோம் அப்படிங்கிறது.
நன்றிங்கய்யா, மிக்க நன்றிங்கய்யா.
இயற்கையை இறைவன், தாவரங்களை தெய்வங்கள் தான் நான் ஆரம்பிப்பேன்.
ஆமாம், ஐயாவோட கைபேசி என்ன நான் கொடுக்குறேன், ராம்கரன் ஐயாவுக்கும் கொடுக்குறேன்.
இயற்கை
நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. முதல்ல வரதுக்கு முன்னாடி தொடர்பு கொண்டு உங்களை பற்றி அறிமுகம் செஞ்சுக்கிட்டு என்ன காரணம் தேவை வரீங்க, எத்தனை நாள் தங்க போறீங்க, உங்களுடைய எண்ணம் என்ன, இயற்கை உண்மையிலே பிடிக்குதா இல்லை பிடிக்கிற மாதிரி இருக்கீங்களா என்னங்கிறது.
அது ஆமாம். நடிக்கிறீங்களா? இங்கதான் பிடிக்கிற மாதிரி நடிக்கிறீங்களா?
ஆனா ஏன் நடிக்க வந்தா கூட இங்க வந்தா மாறிடுவாங்க.
சரி, ஓகே ஓகே.
சூழ்நிலை உங்க கூட பழக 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 மாறி இயற்கையோட வந்துருவாங்க.
நம்ம ஐயாவோட பேட்டியை முழுமையாக கேட்டவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். ஏன்னா அதில் பல விடயங்களை அவர் பகிர்ந்திருந்தார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. சொல்லப்போனால் 3 நாள் போனதே தெரிலங்க. குறிப்பாக கிளம்பும் பொழுது இந்த மாதிரி விதைகள் பாருங்கள், பேய் விரட்டி, லெமன் கிராஸ், ஆவாரம்பூ விதைகள், இதெல்லாம் அந்த கரடு சொன்னோம் இல்லையா, அந்த கரடில் போயிட்டு நாங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். இன்னும் சில விதைகள், அப்புறம் சப்போட்டா பழம் கொஞ்சம் கொடுத்தாரு. ஒரு அன்பாக, என்ன சொல்கிறது, நம்ம ஒரே வரியில் சொன்னோம்னா நம்ம சொந்தக்காரங்களோட ஒரு படி மேலேன்னு கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு அன்போட பாசத்தோட நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க. இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. மீண்டும் மீண்டும் அங்கே போகணும் போல தான் இருக்க தோழியா, ஏன்டா போகணுங்கிற எண்ணம் துளி கூட இல்லை. நிச்சயமாக நான் மறுபடியும் நான் அங்கே போவேன்னு இயற்கையை நான் வேண்டிக்கிறேன். இது என்ன போலவே நீங்களும் வரணும் அப்படின்னா இந்த ஒரு 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கேன், இதை கொஞ்சம் படிங்க. நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் விவரப்பட்டியலில் அவர்களுடைய தகவல், என்னுடைய கைபேசி எண், ஐயாவோடது, உரிமையாளரோடது, எல்லாருடைய கைபேசி எண்ணையும் கொடுக்குறேன். நீங்கள் யாரை வேணால் தொடர்பு கொண்டு ஒரு சில நாட்களோ ஒரு சில வாரங்களோ அங்கே போயிட்டு மனசார நீங்கள் உங்களால் முடிஞ்ச வேலைகளை செய்யுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே, வணக்கம்.